இந்த மலையாள சினிமா பொறுத்த வரைக்கும் நம்ம அவனை எவ்வளோதான் புகழ்ந்து தள்ளுறதுன்னு தெரியவே இல்லை. மாதம் மாதம் ஒரு தரமான ஒரு ஹிட்டான ஒரு படத்தை ஒன்று கொடுத்துருக்கானுங்க. ஆனால் இந்த ஒரு படத்தை போய் நம்ம தேட்டரில் போய் பார்க்கலையே அப்படின்னு ரொம்ப மிஸ் பண்ணுற அளவுக்கு வருத்தப்படுற அளவுக்கு ஆளாக்கிட்டானுங்க. என்ன ஒரு படம்னா DiesIrae அப்படின்னு ஒரு படம் ஒன்று. இந்த ஒரு படம் ஒரு செம்ம ஒரு ஹாரர் த்ரில்லர் ஃபேன்ஸுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னா ரொம்ப டவுட்டு தான். ஏன்னா இதில் பேய்க்கு பிளாஷ்பேக்கு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம பேய் படத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தன் இறந்துருப்பான், இறந்ததுக்கப்புறம் எதனால பேய் ஆனா அவளுக்கு ஒரு பக்கத்தில் வந்து தனி ஒரு கதையாக போகும். ஆனால் இந்த ஒரு படத்தில் அப்படி ஒரு மேட்டரே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரே ஹாரர் சம்பவமாக தான் போட்டு வச்சிருக்கானுங்க. படத்தோட கதை என்னென்னா, நம்ம ஸ்டார்டிங் ஒரு கிணத்துக்குள்ளே ஒரு இளம் பெண் வந்து தற்கொலை பண்ணிடுவாங்க. அந்த அந்த கிணத்துக்குள்ளே இருந்து அந்த பொண்ணை வந்து வெளில எடுக்கும்போது ரொம்ப மோசமான முறையில் இறந்துருப்பாங்க. இறந்துக்கிட்டு இருக்கும்போது அப்போ நம்ம ஹீரோவாக நம்ம பிரணவ் அவர் தான் ஹீரோவாக நடிச்சிருப்பாங்க. அப்போ வந்து ஒரு ரிச்சான லைஃப் ஒன்று வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவளும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது பொம்பளை சோக்குலேருந்து எல்லாமே நல்லா சந்தோஷமாக ஒரு பார்ட்டியாக வச்சு நல்லா ஒரு எப்படி சொல்லி செழிப்பாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கா. அப்புறம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது ஸ்டார்டிங்கில் அந்த பொண்ணு இறந்த ஒரு பேர் என்னென்னா கனின்னு ஒரு கேரக்டரு. அவங்க ஸ்டாப்பில் இறந்துருப்பாங்க. இறந்ததுக்கப்புறம் நம்ம ஹீரோவுக்கு ஒரு பக்கத்தில் தெரியும், இந்த மாதிரி நம்ம கூட படித்த கனி ஒரு பக்கத்தில் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஒரு பக்கத்தில் சரி வாங்க ஒரு வாட்டி போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு போகிறாப்புல. கூட்டிகிட்டு போகும்போது அங்கே ஒரு எப்படி சொல்ற கிளிப்பு மாதிரி ஒன்று இருக்குது. தலைக்கு மாட்ட கிளிப்பு ஒன்று எடுத்து வந்துடுறாப்புல. வீட்டுக்கு வந்து எடுத்து போகிறதுன்னு தெரிய வருது. அவருக்கு கிட்டத்தட்ட நைட் டைமில் ரொம்ப அமானுஷ்யமான விஷயம்லாம் ஒரு பக்கத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. நடந்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ வந்து எதனால இப்படி ஆச்சு ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜிபின் கோபிநாத்னு ஒரு கேரக்டர் ஒன்று வரும். அவர் எப்படி சொல்ற, அவர் ஒரு அப்பாலாம் எல்லாமே ஒரு மந்திரவாதி குரூப்பு. அந்த மந்திரவாதி பூஜையெல்லாம் நமக்கு தேவை கிடையாது அப்படிங்களா ஒரு பெரிய மேனேஜர் மாதிரியே ஒரு வேலை பார்ப்பாப்புல. நம்ம அப்பா செஞ்ச தொழிலெலாம் விட்டுவிட்டு அவர் நான் இப்படித்தான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் இருக்காப்புல. அவர்கிட்ட போய் நம்ம ஹீரோ வந்து ஒரு பக்கத்தில் சொல்கிறாப்புல, இந்த மாதிரி நான் அந்த கனிங்கிற பொண்ணு நான் காலேஜ்லேருந்து லவ் பண்ணேன் வச்சேன், கனியை வந்து என்கிட்ட வந்து நமக்கு கல்யாணம் பண்ணிக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு நான் வேணாம்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு, ஒருவேளை அதனால காரணமாக இருக்கிறதுனால இனி பழி வாங்க வராத அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம பிரணவ் வந்து நம்ம ஜிபின் கோபிநாத்தை போய் சொல்கிறாப்புல. சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இதெல்லாம் நம்ம ஜிபின் வந்து ஒரு பக்கத்தில் சொல்கிறாப்புல, நம்ம பிடிச்ச கனியை அவருக்கு வந்து எப்படி சொல்ற ரொம்ப பிடிச்சவங்கள்ட்ட வந்து இருக்கணும்னு ஆசையாக இருக்குது. அதனால 16 காரியம் முடிகிற வரைக்கும் அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை தான் வரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நம்ம பிரணவுக்கு ஒரு பக்கத்துல வந்து சரி 16ஆம் காரியம் முடியிற வரைக்கும் எப்படியாச்சும் நம்ம சமாளிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஒரு பக்கத்துல நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நினச்சிக்கிட்டு இருக்கும்போது தான் தெரிய வருது, இந்த 16ஆம் காரியம் முடிஞ்ச நம்ம ஹீரோக்கு ஒரு பக்கத்தில் பிரச்சனை மேலே பிரச்சனை வருது. ரொம்ப மோசமான முறையில் கொடுமைப்படுத்துகிற மாதிரி அந்த பேய் வந்து ரொம்ப மோசமான முறையில் நம்ம ஹீரோ ஒரு பக்கத்தை தாக்கிடுது. தாக்குனது அப்புறம் தான் இந்த பிரணவ் ஒரு பக்கத்தில் வந்து இது பேய் சமாளிக்கணும்னு சொல்லிவிட்டு நம்ம கனிக்கு வந்து ஒரு பக்கத்தில் ஒரு எப்படி சொல்ற தம்பியை ஒருத்தர் இருப்பான். அந்த அவன் தம்பியை ஒரு பக்கத்தில் பார்ட்டி கூப்பிடும் போது திடீர்னு எதிர்பாராத விதமாக அந்த கனியோட தம்பியை அந்த ஒரு பேய் வந்து ரொம்ப மோசமான முறையில் தடிக்கு மேலுகாலு காலு முடிவுலாம் இந்த மாதிரி ஏற்படுத்திடுது. இதனால நம்ம ஹீரோ ஒரு பார்த்தா இது எதனால கூட பிறந்த தம்பியை இப்படி கொல்ற அளவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஒரு பக்கத்தில் வந்து ரொம்ப டிப்ரெஷன் ஆயிராப்புல. டிப்ரெஷன் ஆகிற அப்புறம் நம்ம ஹீரோ ஒரு பக்கத்தில் வீட்டுக்கு போகிறாப்புல. வீட்டுக்கு போகும்போதும் தெரிய வருது அங்கே இருக்கிறது ஒரு ஆம்பளை பேய். ஹீரோவை பார்த்தா ஷாக்காயிரும். ஏன்னா நம்ம இவ்வளோ நாளும் நம்ம கொடுமைப்படுத்துறது நம்ம கனி கிடையாது, இது ஒரு ஆம்பளை பேய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தா தெரியுது. அது யார் எவருன்னு சொல்லிவிட்டு விசாரிக்கிற விசாரணை தாங்க அடுத்த ஒரு கதையாக இருக்கும். அந்த ஒரு கதையை பார்க்கும்போது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. எதுவுமே எடுத்துக்காட்டுலாம் கிடையாது. ஸ்ட்ரெயிட்டாக ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரே ஹாரர் தான் வச்சுருக்காங்க. அதை பார்க்க செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அடுத்து என்ன நடக்கும்போது, அடுத்து என்ன நடக்கும்போது, இல்லைங்க யார் காரணம், அந்த ஆம்பளை பேய் யார் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு பக்கத்தில் செம்ம ஒரு திகில் சம்பவமாக இருக்கும். இதில் மெயினாக நம்ம எப்படி சொல்கிறது, இந்த லைட்டிங்கு, சினிமா ஃபோட்டோகிராஃபரு, கேமராமேனு, தக்காளி என்ன செதுக்கி வச்சிருப்பாங்க. டைலாக் ரைட்டிங்லேருந்து ஸ்க்ரீன் பிளேலேருந்து எல்லாமே பார்க்குறதுக்கு ரசிக்கும்படியாக இருந்துச்சு. எந்த ஒரு இடத்துலையும் நம்ம சோர்வாக எந்த ஒரு இடத்துல நம்ம உட்கார வைக்கல, எல்லாமே பதட்டத்தின் உச்சத்தில் வச்சிருந்துருக்கானுங்க. அதை பார்க்கும்போது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஆனால் நம்ம பிரணவ் கட்டத்தில் அந்த இந்த இதில் அந்த ஒரு பேய் ஒன்று இருக்குது அப்படின்னு நம்ம ஹீரோ வந்து இப்படி இந்த வீட்டில் இனிமேல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு காரில் உட்காந்துக்கிட்டு அந்த வீடை ஒரு பார்வை ஒன்று பாப்பாப்புல வரும். அந்த அந்த சீனை பார்க்கும்போது தக்காளி கண்ணுலேயே இந்த ஒரு வீட்டை எரிச்சு கொள்வோமோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் கண்ணிலே தெரியுங்க. அதில் அதை பார்க்கும்போது அவர் ஆக்டிங்லேருந்து எல்லாம் பார்க்குறதுக்கு ரசிக்கும்படியாக இருந்துச்சு. ஆனால் இந்த ஒரு படத்துக்காண்டி அவர் ஏகப்பட்ட மெனக்கெட்டு பண்ணியிருக்காப்புல அப்படின்னு நமக்கே தெரிய வருது. அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம எப்படி சொல்றது, நம்ம மதியம் கேரக்டர் நம்ம ஜிபின் கோபிநாத் அவர் தான் இந்த ஒரு படத்தில் நம்ம இந்த படத்தில் நம்ம ஹீரோவுக்கு ஃப்ரெண்டாக ஒரு நடிச்சிருப்பாப்புல. அவர் ஆக்டிங்லேருந்து எல்லாம் பார்க்குறதுக்கு ரசிக்கும்படியாக இருந்துச்சு. ஆனால் நமக்கு ஒரு பக்கத்தை தோணும், நம்ம ஜிபினோட அப்பா வந்து ரொம்ப பெரிய ஒரு மந்திரவாதி, அவர் இந்த ஒரு மந்திர தொழிலில் வந்து ஈடுபட்டால் எப்படி இருக்கும் அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா எல்லாத்தையும் அவர் ஈஸியாக எல்லாத்தையும் விரட்டி அடிக்கிற மாதிரிலாம் காமிச்சிருக்கலாமே அப்படி தான் தோணுச்சு. மித்தபடி இதெல்லாம் ஏகப்பட்ட ஆக்டர்லாம் நடிச்சிருக்காங்க. அவ்வளோ ஆக்டிங்லேருந்து எல்லாம் பார்க்குறதுக்கு ரசிக்க முடியாது இருந்துச்சு. ஆனால் லாஸ்ட்டு ஒரு 20 நிமிஷம் ஆத்தாடியே மேலுகெல்லாம் சாவு பயத்தை காமிச்சிட்டா என் படமா அப்படிதான் நமக்கே தோணுச்சு கைஸ். ஏன்னா தரமான ஒரு ட்விஸ்ட்டாக இருக்கும். அந்த ட்விஸ்ட்டை பார்க்கும்போது என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஆனால் மெயினாக நம்ம இந்த படத்தை எடுத்த நம்ம Rahul Sadasivan அவர் தான் இந்த ஒரு படத்தை எடுத்திருக்காப்புல. தக்காளி விரட்டி விட்டுருக்காப்புல. அதை பார்க்கும்போது பார்க்குறதுக்கு எல்லாமே ரசிக்க முடியாத நல்ல ஒரு பக்கத்தில் யோசிச்சிருக்காப்புல. இந்த படத்தோட நல்ல ஒரு கதை அம்சமாக இருக்குன்னு கரெக்டாக 2 மணி நேரத்துக்கு யாருக்குமே போர் அடிக்கக்கூடாது, பார்க்கறதுக்கு அவங்களே தேட்டரை விட்டு ஓடிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு டேரக்டர் எடுத்திருக்காப்புல நினைக்கிறேன். ஏன்னா கிட்டத்தட்ட பார்க்கறதுக்கு அவ்வளவான திகிலாக இருக்காது கைஸ். ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸ் உள்ளே போய் உட்காந்து பார்த்தா அவங்களுக்கு ஓரளவு ஓகே. ஆனால் எல்லாத்தையும் எதிர்பார்த்து போனால் கண்டிப்பாக ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக எப்படி சொல்ற பேய் வர சீனாக இருக்காது. ஆனால் லாஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஒரு 4-5 சீன்லாம் வர மாதிரி காமிச்சிருப்போம். அதை பார்க்கும்போது நமக்கு பேய் வர சீன்லாம் பார்க்குறது சவுண்ட் எஃபெக்ட்டு, அதுக்கப்புறம் இந்த கொலுசு சவுண்டு கேட்கும்போது நமக்கு ஒரு பக்கத்தில் கதி கலங்கிரும். அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கத்தில் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு கைஸ். மற்றபடி நம்ம சதாசிவன் அவருக்கு இந்த ஒரு படத்தை எடுத்து கண்டிப்பாக வாழ்த்து தெரிவிக்கிறேன். அதுக்கப்புறம் மெயினாக நம்ம கிறிஸ்டோ எக்ஸேவியா அவர் தான் இந்த ஒரு படத்துக்கு இசையமைப்பாளர் இருக்காப்புல. கண்டிப்பாக சொல்கிறேன், தக்காளி வேற லெவலில் ஒரு எப்படி சொல்கிறது, சாங் சீன்ஸ்லாம் எதுவுமே கிடையாது கைஸ். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரே பிஜிஎம்மாக போட்டு வேற லெவலில் மிரட்டலான சம்பவம் பண்ணியிருக்காப்புல நம்ம எக்ஸேவியர் அவர் கண்டிப்பாக வாழ்த்து தெரிவிக்கணும். மொத்தம் இந்த ஒரு படம் கண்டிப்பாக ஃபேமிலிக்காண்டி படமா அப்படின்னு கேட்டால் ரொம்ப டவுட்டு தான். ஏன்னா ஃபஸ்ட்டு கிட்ட ஒரு 4 நிமிஷத்துல நம்ம ஹீரோ ஒரு பக்கத்தில் வேற லெவலில் சம்பவம் ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்பாப்புல. அதை தவிர்த்துட்டு மற்றபடி இந்த ஒரு படத்துக்கு போனால் கண்டிப்பாக எல்லாரும் ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கலாம். ஆனால் மொத்தம் தமிழ் டப்பிங்லேருந்து எல்லாம் பார்க்குறதுக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு கைஸ். கண்டிப்பாக அந்த ஒரு படத்தை மிஸ் பண்ணாதீங்க. ஜியோ ஹாட்ஸ்டாரில் இருக்குல்ல, கண்டிப்பாக அந்த ஒரு படத்தை ட்ரை பண்ணி பாருங்க கைஸ்.